எம்ஜிஆர் அவர்கள் குலைபாகாவலி முதல் ஆசை முகம் வரை எத்தனையோ படங்களில் முதியவர் வேடத்தில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆரிடம் ஒரு நிருபர் கேட்டாராம், நீங்கள் நூறு வயது வரை வாழுங்கள், ஆனால் அதுவரை இப்படித்தான் இளைஞராக நடிப்பீர்களா? உங்கள் வயதுக்கேற்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தால் என்ன என்று அவரிடம் கேட்டாராம். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், ஒரு கடை லாபகமாக நடக்கும்போது யாராவது வியாபாரத்தை நிறுத்துவார்களா என்றாராம். தன் படம் வசூலை அள்ளி கொட்டும் போது தான் ஏன் இளைஞனாக நடிப்பதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் அவர் கூற விரும்பிய கருத்து. மேலும் அவர், நடிப்பு என்றால் என்ன? இருபது வயதுக்காரர் எண்பது வயது முதியவராக நடிப்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அல்லவா? அது சிறப்பான நடிப்பு என்றால் அதே போல நான் இருபது வயது இளைஞனைப் போல நடிப்பதும் சிறப்பான நடிப்பு தானே என்று அவர்களுக்கு புரியும்படி எடுத்து கூறினார். நடிப்பில் வயது வித்தியாசம் இருப்பது குறித்து விளக்க அப்போது மேலும் ஒரு உதாரணத்தையும் எடுத்துரைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். நாடக தந்தை என போற்றப்படும் பம்மல் சம்பந்த முதலியார் தன் முதிர்ந்த வயதில் மனோகரா நாடகத்தில் நடிக்கும்போது தர்பாருக்கு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அவரை இழுத்து வரும் காட்சியில் இந்த பதினாறு வயது பாலகனை என்று தன்னை குறிப்பிட்டபடி ஒரு நீண்ட வசனம் பேசுவார். அப்போது அந்நாடகத்தை பார்த்த அனைவருக்கும் அவர் வயது அறுபது என்பது தெரியும். இருந்தும் அந்நாடகம் வெற்றி பெற்றது. ஏன் தெரியுமா? பார்ப்போர் நடிப்பை பார்த்து ரசிக்கிறார்களே தவிர நடிப்பவரின் வயதை கருதுவதில்லை. அதனால தான் இன்னும் என் படங்கள் நல்ல வசூலை பெறுகின்றன என்றார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் பாரம்பரியத்தில் வள்ளி திருமணம் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு பெற்றது. அதில் முருகனாக நடிப்பவர் வேலன், அதாவது இளைஞன் வேடத்திலும், விருத்தன் அதாவது முதியவர் வேடத்திலும் இரு வேடங்கள் போடுவார். யானையை கண்டு அஞ்சி ஓடும் வள்ளியை முதியவர் வேடத்தில் வந்து முருகன் காப்பாற்றி தன்னை கல்யாணம் செய்து கொள்ளும்படி சத்தியம் வாங்குவார். எனவே மாறு வேடங்களில் முதியவர் வேடம் என்பது ரசிகர்கள் ஏற்கனவே பார்த்து ரசித்து ஏற்றுக்கொண்ட ஒரு வேடமாகும். முதியவராக வரும்போது ரசிகர்களிடையே ஒரு சிம்பதி கிடைக்கும். எனவே எம்ஜிஆர் பாரம்பரிய வெற்றி ஃபார்முலாவான முதியவர் வேடத்தை தன் பல படங்களில் பயன்படுத்தி கொண்டார். எம்ஜிஆர் தன் படங்களில் ஆக்ஷன் ஹீரோவாகவே நடித்ததால் பிற படங்களில் நடிக்க வாய்ப்பில்லை. எனவே அவர் போலீஸாக வரும்போதும் அவர் மீது தவறாக குற்றம் சுமத்தப்பட்டு தப்பிக்கும் போதும் கதாநாயகியை வேற்றுருவில் வந்து காதலிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட போதும் மாறு வேடங்களை தெரிவு செய்தார். முதியவர் வேடத்தில் பல படங்களில் நடித்திருக்கிறார். அதுவும் வெவ்வேறு வகையான முதியவர் வேடங்கள். முதியவர் வேடத்திற்குரிய நரைத்த தலை, தளர்ந்த உடல், சுருங்கிய கண்கள், ஒளி இழந்த முகம், நடுங்கும் குரல் என மேக்கப், காஸ்டியூம், நடிப்பு என அனைத்திலும் எம்ஜிஆர் கவனம் செலுத்தி இருப்பார். குலை பகாவலி, மலைக்கள்ளன், மகாதேவி, பாக்தாத் திருடன், படகோட்டி, தேடி வந்த மாப்பிள்ளை போன்ற சில படங்களில் முதியவராக மாறு வேடமிட்டு வந்து சில முக்கிய காட்சிகளில் நடித்திருப்பார்.
குலை பகாவலியில் முதியவர் வேடத்தில் வந்து லக்பேஷ்வாக நடிக்கும் டி ஆர் ராஜகுமாரியை பகடையில் ஜெயிக்கும் ரகசியத்தை அறிந்து அவரை வெல்வார். மலைக்கள்ளன் படத்தில் முதியவராக வந்து பி பானுமதியை காப்பாற்றுவார். பின்னர் அவரை ரகசியமாக சந்திக்க இரவில் வந்தபோது முதியவரைப் போல நடுங்கும் குரலில் பேசி தன்னை வெளிப்படுத்துவார். சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் சாக்ரடீஸ் போன்ற தோற்றத்தில் ஒரு முதியவர் வேடத்தில் வந்து அவர் பாடிய மனுஷன் பிறக்கும்போது பிறந்த புத்தி போக போக மாறுது என்ற பாடலில் வரும் கணக்கு தெரியாம சிலது கம்பையும் கொம்பையும் ஆட்டுது, ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது என்ற வரிகள் எம்ஜிஆருக்கு பிடித்தவையாகும். இந்த பாட்டு வரிகள் சிலர் தம் செல்வாக்கு நிரந்தரமானது என நினைத்து ஆடும் ஆட்டங்களின் நிலையாமையை விளக்குவதால் அவருக்கு மிகவும் பிடித்தன. அவர் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்த இடம் தெரியாமல் போனதை நேரில் கண்டவர் என்பதால் நிலையாமை தத்துவத்தை நன்கு புரிந்து வைத்திருந்தார். உதயசூரியன் என்ற பெயரில் சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் நடித்த எம்ஜிஆர் திமுகவின் முதல் தேர்தல் பிரவேசத்தை முன்னிட்டு சாக்ரடீஸ் முதியவர் வேடத்தில் வந்து பாட்டிலேயே பகுத்தறிவு பிரச்சாரமும் செய்தார். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் வீரருக்கு முன்னால நாம் கத்தி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா, ரொம்ப நாளா என்று பாடுவார். பாக்தாத் திருடனில் வைஜெயந்தி மாலாவை ஏலத்தில் வாங்கும் அருவருப்பான முதியவராக வருவார். அவருக்கு கூரிய ஒட்டு மூக்கும் பெரிய தொந்தியும் இருப்பதால் ஆள் அடையாளமே தெரியாது. அவரிடமிருந்து தப்பிக்க நினைக்கும் வைஜெயந்தி மாலாவின் காலில் சுருக்கு போட்டு, சூத்திர கயிறு என்னிடம் இருக்கு, சும்மா எழுந்தே நில்லு, உன் பாச்சா ஒன்னும் பலிக்காது, இங்கே சொல்லு என்று அவரை மீண்டும் குகைக்குள்ளே அனுப்பிவிடுவார். இந்த வேஷத்தில் எம்ஜிஆரின் நடிப்பு வித்தியாசமாக இருக்கும். படகோட்டியில் இரண்டு குப்பத்தையும் ஒற்றுமைப்படுத்தி முதியவர் வேஷம் போட்டிருப்பார். சரோஜா தேவியை குழந்தை குழந்தை என்று கூப்பிடுவார். அதற்கு அவர் சதா குழந்தை குழந்தைன்னுட்டு விலைக்கு வாங்கின சனிய மாதிரி என்று திட்டுவார். நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி என்ற பாட்டு இந்த தாத்தா வேடத்துடன் தொடங்கும். பிறகு அந்த வேடம் கலைந்து மாணிக்கமாக காட்சியளிப்பார். தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் ஜெயலலிதாவுக்கு இங்கிலீஷ் மியூசிக் கற்றுத்தரும் வாத்தியாராக நடிப்பார். இவரது தோற்றம் தலையில் தொப்பியும் செம்பட்டை தாடியும் வட்ட கருப்பு கண்ணாடியும் பார்க்க சற்று அருவருப்பாக இருக்கும். ஆனால் ஆறு முகம், இது யாரு முகம், தாடியை வச்சா வேறு முகம், தாடியை எடுத்த தங்க முகம் என்ற பாட்டு தாத்தா வேடத்துடன் தொடங்கும். தாய் சொல்லை தட்டாதே படத்தில் சந்தையில் சுற்றி திரியும் ஒரு நாடோடி முதியவராக மாறு வேடம் போட்டு வழக்கம் போல குற்றவாளிகளை பிடிக்க வருவார். அதில் வேடம் போட்டவர் எம்ஜிஆர் என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தோற்றம் முற்றிலும் வேறுபட்டிருக்கும். உச்சியில் வழுக்கை, நரைத்த மீசை தாடி, கிழிந்த ஒட்டு போட்ட பழைய நைந்த கோட்டு, தோளில் ஒரு பச்சை கிளி, கை மடக்கில் உட்கார்ந்திருக்கும் ஒரு குரங்கு, கக்கத்தில் இடுக்கிய ஒரு குடை, கையில் ஒரு தடியோடு தளர்ந்து தடுமாறும் நடை. சில சமயம் அந்த குரங்கு சங்கிலியை பிடித்தபடியும் நடப்பார். கூடவே அந்த குரங்கு ஓடி வரும். சந்தையில் பிக் பாக்கெட் அடித்தல், பெண்களை ஃபாலோ செய்தல், அவர்களோடு நடந்து வந்தபடி விசில் அடித்தல் போன்ற குற்றங்களை தடுக்கும் வகையில் நாக்கை துருத்தி முறைத்து பார்த்து குற்றவாளிகளை அதட்டுவார். கூடவே போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை படைத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே என்று பாட்டு பாடுவதாக அக்காட்சி அமைந்திருக்கும். காவல் நிலையத்துக்கு வந்து வேடத்தை கலைக்கும் போது எம்ஜிஆர் என்பது தெரிய வரும். முதல் முறை இப்படம் பார்ப்போருக்கு எம்ஜிஆர் என்று தெரியாது. ஆசைமுகம் படம் தமிழில் அந்த முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி பற்றிய படமாகும். எம்ஜிஆர் வஜ்ரவேல் என்ற ராம்தாஸ் தன்னை போல முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து தன் வீட்டில் புகுந்து விட்டதை அறிந்து தன் அப்பாவின் சித்தப்பாவைப் போல ஒரு கோட் சூட்டு போட்டு வெளிநாட்டு முதியவர் போல மாறு வேடத்துடன் வந்து தன் வீட்டிலேயே தங்குவார். அப்போது ராம்தாஸை கேலி செய்து பாடுவதாக ஒரு பாடலை எம்ஜிஆர் பாடுவார். அதுதான் எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு என்ற பாடல். இப்பாடல் காட்சியில் நாகேஷும் சரோஜா தேவியும் மாறு வேடமிட்ட எம்ஜிஆருடன் சேர்ந்து ஆடுவார்கள். ராம்தாஸுக்கு இது கோபத்தை ஏற்படுத்தும். இந்த வேடத்தில் எம்ஜிஆர் ஒரு காலை சாய்த்து சாய்த்து ஒரு கைத்தடியை ஆதரவாக கொண்டு நடப்பார். இதில் தலைமுடி கருப்பும் வெளுப்புமாக காணப்படும், தாடி இருக்கும், கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பார். ஒரு ஸ்டைலான கோட்டு சூட்டு போட்ட தாத்தாவாக வெளிநாட்டிலிருந்து வந்தவராக தோன்றுவார். இந்த மேக்கப் காஸ்டியூம் அனைத்தும் நவீன காலத்து தாத்தா போல இருக்கும். எம்ஜிஆர் முதியவர் வேடத்தில் தோற்றம், உடை, குரல் மற்றும் வசனம், நடிப்பு, முகபாவனை, கை கால் அசைவு என அனைத்திலும் கவனம் செலுத்தியதோடு அந்த வேடத்திலேயே பல படங்களில் சமூக சிந்தனையுள்ள பாட்டும் பாடியிருக்கிறார்.